பிரித்தானியாவில் விசா இன்றி சட்டவிரோதமாக தங்கியிருப்போர்களை கைது செய்யும் நடவடிக்கை உள்துறை அமைச்சால் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட சுற்றிவளைப்பில் தமிழர்கள் உட்பட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் பலர் தற்போது நாடு கடத்தப்படவுள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த அதிரடி சுற்றிவளைப்பு வீடுகள், உணவகங்கள், வேலைத்தளங்கள், பார்கள் போன்ற பல இடங்களில் சோதனை செய்த அதிகாரிகள் உரிய ஆவணங்கள் இல்லாதவர்களை கைது செய்துள்ளனர். இதில் தமிழர்கள் உட்பட நான்காயிரத்துக்கும் அதிகமானோர் சிக்கியுள்ளனர். இந்த அதிரடி நடவடிக்கையானது எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் பிரித்தானியா முழுவதும் உள்துறை அமைச்சு மற்றும் தேசிய குற்றவியல் நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்டது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் குடிவரவு அதிகாரிகள் மேற்கொண்ட ஐந்தாயிரத்து நானூற்று இருபத்து நான்கு சோதனைகளில் சுமார் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது கைதுகள் இடம்பெற்றுள்ளன. இக்கைதுகளானது உணவகங்கள் மற்றும் விற்பனை நிலையங்களில் அதிகம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பிரித்தானியாவில் வேலை செய்யவும் வாழவும் திறன் குறித்தும் புலம்பெயர்ந்தவர்களில் சிலர் பொய்யான ஆவணங்கள் மற்றும் வாக்குறுதிகளை வழங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இவர்களில் பெரும்பாலானோர் முகவர் ஊடாக சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்து வேலை செய்வதுடன் குற்ற செயல்களில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பிரித்தானியா சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை கட்டுப்படுத்தும் பணியில் தீவிரமாக இறங்கியுள்ளதற்கு காரணமாக பிரித்தானியா உட்பட உலக நாடுகள் பலவற்றில் இன்று புலம்பெயர்தல் சிக்கலானது தேர்தலில் வெற்றி பெறுபவரை தீர்மானிக்கும் முக்கிய காரணியாகியுள்ளது. அவ்வகையில் பிரித்தானியாவில் ஆளும் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான லேபர் அரசு சட்டவிரோத புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகத்தான் இந்த சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. இன்னொரு பக்கம் இந்த சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை பணிக்கு அமர்த்தும் நிறுவனங்களுக்கு ஒரு புலம்பெயர்ந்தோருக்கு அறுபதாயிரம் பவுண்டுகள் வீதம் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் ஆயிரத்து தொன்னூற்று ஒன்பது அத்தகைய நோட்டீசுகள் அனுப்பப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.